எப்படி இருக்கு அண்ணன் அண்ணனோட மகாராஜன்?
ஆமா, மகாராஜா வீட்டு இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி இன்னைக்கு திருநெல்வேலியில அவங்க ஹோம் டவுன்ல நடக்குது. மணமகன் டாக்டர் அரபிந்தோ, மணமகன் டாக்டர் சகானா இருவருமே ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். அவங்களுக்கு பெற்றோர்கள் கிடைச்சது. இந்த சம்பந்தங்கள் சேர்ந்து இருமணம் ஒரு மனமாகி அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமானதுக்காக இந்த திருமணம் லீலாவுல நடந்தது நாலாம் தேதி. இப்ப இன்னைக்கு வந்து இங்க இந்த நிகழ்ச்சி வந்து இங்க அவங்க கிராம ஊர்ல திருநெல்வேலியில நடக்குது. அவங்க ஊர் பெருமக்கள், ஆண்டோர் பெரியவர்கள்லாம் வந்து இந்த மணமக்கள் வந்து வரவேற்பு நிகழ்ச்சியில வரவேற்கிறது கிராமிய ஸ்டைல ஒட்டகங்கள், குதிரை, கிராமிய கலாச்சாரத்தோட வரவேற்பு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா இருந்தது. நிறைய அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பெரியவங்க எல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க. குறிப்பா இந்த மணமக்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க, ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லணும். இவங்க நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து பேரு புகழோட எல்லா வளமும் நலமும் பெற்று இந்த குடும்பம் வந்து உச்சத்துக்கு அடையணும்.
நிறைய மரங்களுக்கு மத்தியில அந்த கிராமத்தில் உள்ள எத்தனை எல்லா விஷயங்களும் இங்க இருக்கு. அது அதனுடைய மத்தியில எங்களுடைய திருமண வரவேற்பு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு.
அண்ணன் மகாராஜனன் ஒரு இல்ல விழாவில் இன்னைக்கு கலந்துக்கிட்டோம். சென்னைக்கு போக முடியாத சூழ்நிலையினால இன்னைக்கு அவர் ஊர் கருங்குளத்தில் கலந்துக்கிட்டோம். மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் ஆர்வி தோட்டத்தில் இந்த நிகழ்ச்சி வச்சிருந்தாரு. இது இயற்கையாக ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி மாதிரி பால் சண்டை, சேவல் சண்டை, குதிரை பயணங்கள், அது மாதிரி அந்த வித்தியாசமாக வச்சிருந்தாரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே, இந்தியாவிலே யாருமே செய்யாத ஒரு நிகழ்ச்சியை சிறப்பாக கிராமத்து நிகழ்ச்சியாக மிக சிறப்பாக செய்துள்ளார்கள்.
நம்ம மக்களுக்கு எல்லாரும் விருந்தளித்து மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் மகாராஜன் அவர்களை மிகவும் மனதார வாழ்த்துகிறேன். சென்னையில் லீலா பேலஸில் நடத்திய திருமணம் மிகவும் சிறப்பாக இருந்தது. அதைவிட சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான நிகழ்ச்சி. நம்ம கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லோரையும் வரவழைத்து இங்கு உணவுகளை பரிமாறி, நான்வெஜ் நான்வெஜ் உணவுகளை பரிமாறி அவங்க எல்லாம் மகிழ்வித்து ரொம்ப சந்தோஷத்தின் அற்புதமான விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி.
தென் தமிழகத்தினுடைய தொழிலதிபர் அண்ணாச்சி வி வி அண்ணாச்சி அவர்களுடைய ஆசான வழக்கறிஞராகவும் நம்பிக்கைக்குரிய சகோதரராகவும் இருக்கக்கூடிய நம்முடைய அருமை அண்ணன் மகாராஜன் அவர்களுடைய மகள் திருமண விழா மிக சிறப்பாகவும் மிக கோலாகலமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருமணம் ஏற்கனவே சென்னையில் இருக்கக்கூடிய லீலா பேலஸில் வச்சு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்று வரவேற்பு நிகழ்ச்சி அவருடைய சொந்த கிராமத்தில் மிகவும் இயற்கை சூழல் நிறைந்த இந்த இடத்தில், பல வகையான விவசாயங்கள் நடைபெறக்கூடிய இந்த இடத்தில், இங்க இருக்கக்கூடிய கிராம மக்களோடு சேர்ந்து இந்த வரவேற்பு நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மிக சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை அண்ணன் மகாராஜனன் அவர்களுக்கும் மற்றும் இந்த திருமண விழாவில் இருக்கக்கூடிய கதாநாயகமும் கதாநாயகராகவும் கதாநாயகியாகவும் இருக்கக்கூடிய மணமகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி.
அன்பு சகோதரர் வழக்கறிஞர் திரு மகாராஜர் அவர்களுடைய புதல்விக்கு இன்று இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்கள் இருவரும் தெய்வீக திருமகனான் தேவர் திருமகனார் அருளோடு தாத்தா சேதுராம பாண்டியனோட ஆசியுடன் வாழ்க வாழ்க பல்லாண்டு.
கருங்குளத்திலே அவர் சொந்த மண்ணிலே திருமண வரவேற்பு விழா அனைவரும் கலந்து கொண்டு சிறப்புக்குமாறு சிறப்பாக நடைபெற்றது. அதிலே அண்ணாச்சியின் அன்பு மகன், மூத்த மகன் டி வி மனோகர் அவர்களுடைய மூத்த மகன், அண்ணாச்சியின் மூத்த மகன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வழக்கறிஞர் பெருமக்கள், நீதிபதிகள், அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் வந்து விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கே வி கே வி மகாராஜன் அவர்களுடைய இல்ல திரு திருமண வரவேற்பு விழாவில் நாங்கள் திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாகவும் திருநெல்வேலி வழக்கறிஞர்கள் சார்பாகவும் மற்றும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அத்தனை பேரும் வந்து இந்த திருமண வரவேற்பு விழா மிகவும் சிறப்பு சீரும் சிறப்புமாக எங்களுடைய இல்ல விழா மாதிரி, ஒவ்வொரு வழக்கறிஞருடைய இல்ல விழா மாதிரி இந்த விழாவை நாங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம்.